கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஜென்மராசியிலே செவ்வாய், சனி பகவான், சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே சூரியன், ராகு, புதன், மூன்றாம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்திலே சந்திரன். இந்த அமைப்புகளின்படி பார்க்கும்போது இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. பழைய பிரச்சனைகள் சிக்கல்கள் எதுவும் கிட்டத்திலே வராமல் சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடிடும்னு தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறிட வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் நீண்ட நாளை மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் திடீர் பிரயாணம் ஏற்படக்கூடும், அதனால் ஆதாயம் உண்டு என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.